வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் Meenakshi Ramasamy நான் மீண்டும் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். இது கதையும் அல்ல, கவிதையும் அல்ல. இந்த படைப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் அழுத்திடுங்கள். தலைப்பு கைத்தடி. கைவிட்ட மகனோ கைத்தடி ஒன்றை வாங்கி கொண்டு தன் தந்தையை காண வந்தான் முதியோர் இல்லத்திற்கு. தன் தந்தையை காண வந்தான் முதியோர் இல்லத்திற்கு. கலங்கிய கண்களுடன் தந்தையோ கட்டிப்பிடித்தார் மகனை. அவரது கைகள் இறுக அவனை பற்றி கொள்ளவே தொட்டவர் கை தட்டப்பட்டது மகனின் செயலால். அழுத கண்களை துடைத்தபடி அலாரமாய் குரல் எழுப்பி அக்கம் பக்கம் போவோரிடம் அவனை அறிமுகப்படுத்தியே ஆளாக்கி அறிவாய் வளர்த்த அந்த தந்தை மகனின் உயர் பதவியை சொல்லியே அனைவரையும் திகைக்க வைத்தார். வெட்டிவிட்ட மகனோ எங்கே ஒட்டிக்கொள்வாரோ என்று பயந்து பட்டும் படாமல் பேசிவிட்டு சட்டென வெளியேறினான் அந்த இல்லத்தை விட்டே. அப்புறப்படுத்த வேண்டிய குப்பைகளை அள்ளி கொண்டிருந்த ஒரு கடைநிலை ஊழியனோ அவசரமாய் வந்து அவரை தொட்டு, பெரியவரை தொட்டு ஆறுதலாய் அரவணைத்தான். ஐயா, என்னை மன்னியுங்கள், உங்கள் அனுமதியின்றி தொட்டுவிட்டேன் என்று பயந்தே அவன் சொல்லவும், அவரோ அவன் கைகளை பற்றி கலங்கிய கண்களுடன், சாதி மதம் எதுவும் இல்லையடா, இங்கே தனியாய் அனாதையாய் விடப்பட்டவனுக்கு என்றார் அன்பாக. என் மகன் வந்தவளின் பேச்சை கேட்டு என்னை ஒதுக்கியே வைத்தாலும் பாசத்துடன் தந்து சென்றான் பாரடா இந்த உயர்வகை கைத்தடியை என்று பெருமையாக சொன்னார். தம்பி, உன்னால் முடிந்தால் உன் அப்பனுக்கு அன்பாய் ஒரு கைத்தடியை வாங்கி அன்பாய் பரிசாய் கொடு, என்னை போல அவரும் அகமகிழ்வார் என்றார் அந்த பெரியவர். அவனோ சிரித்தான். மன்னியுங்கள் ஐயா, அவருக்கு என் அப்பாவுக்கு என்றுமே நான் கைத்தடி வாங்கித் தர மாட்டேன், நானே அவரது கைத்தடியாய் கடைசி வரை வாழ்ந்திடுவேன் என்றான் அந்த பெற்றவரை நேசிக்கும் பாசக்காரன். நன்றி, வணக்கம்.